இடதுகை பழக்கம் சில பேருக்கு இருக்கு. இந்த இடதுகை பழக்கம் ஏன் வருது, எத்தனை பேருக்கு வருது அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். உலகத்துல 10% பீப்புளுக்கு இந்த இடதுகை பழக்கம் இருக்கு. இந்த இடதுகை பழக்கம் எதனால வருதுன்னு பார்த்தா அது மரபியல் ரீதியா வருது. அது ஒரு பர்டிகுலர் ஜீன்னால வரல, ஒரு மல்டிபிள் ஜீன்ஸ்னால வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய மூளையில ரெண்டு கோளங்கள் இருக்கு. ஒன்னு வந்து ரைட் ஹெமிஸ்பியர், இன்னொன்னு லெஃப்ட் ஹெமிஸ்பியர். இந்த ரைட் ஹெமிஸ்பியர்னுடைய டாமினேஷன் இருந்தா நம்மளுடைய லெஃப்ட் பார்ட்டை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ரைட் ஹெமிஸ்பியர் லெஃப்ட் பார்ட்டையும் லெஃப்ட் ஹெமிஸ்பியர் ரைட் பார்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதனால இந்த ரைட் ஹெமிஸ்பியருடைய டாமினன்ஸ் இருந்தா தான் இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுறாங்க அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொன்னு ப்ரீநேட்டல் ரீசன்ஸ் எப்படின்னா, குழந்தை கருவில் இருக்கும்போது அதிகமான டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற போது அவங்க இந்த லெஃப்ட் ஹேண்டடா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான்காவது என்ன சொல்றாங்கன்னா, பரிணாம வளர்ச்சியின் காரணமாக சில பேருக்கு அந்த லெஃப்ட் ஹேண்டடா இருக்கிறது ஒரு அட்வான்டேஜா இருக்கும். அதனால லெஃப்ட் ஹேண்டா இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இருக்கிற அட்வான்டேஜ்னால அந்த மாதிரி பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அடுத்தது என்னன்னா, சில நாடுகள்ல பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதக்கூடாது, லெஃப்ட் ஹேண்ட்ல செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா எல்லா நாடுகள்லையும் இந்த மாதிரி இல்லை. நம்ம நாட்டில் பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் ஒருத்தர் தண்ணி கொடுத்தாங்கன்னா என்ன லெஃப்ட் ஹேண்டில் கொடுக்குறீங்க அப்படிம்பாங்க. சின்ன வயசுலேருந்தே யாராவது லெஃப்ட் ஹேண்டில் போலிங் போட பார்த்தா ஏன் லெஃப்ட் ஹேண்டில் யூஸ் ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம ஊரில் இது ஒரு டேபு. இடது கையில் செய்கிறதோ இடது கையில் கொடுக்கறதோ, சம்பளத்தை கூட யாராவது இடது கையில் கொடுத்தா என்ன இடது கையில் கொடுக்குறீங்க அப்படிம்பாங்க. இதை பற்றி ராமகிருஷ்ணன் வந்து இடக்கை அப்படின்னு ஒரு நாவலே எழுதியிருக்காரு. இடது கையை பற்றி இல்லை, இடது கையை போல புறக்கணிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை பற்றி அவர் எழுதியிருக்கார். அதனால இடக்கை அப்படிங்கிறது நம்ம நாட்டில் வந்து ஒரு டேபு, ஆனால் வெளிநாடுகளில் அது ஒரு டேபு இல்லை. அதனால நிறைய பேர் அங்கே எழுதுறத பார்க்கலாம். நீங்கள் வெளிநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா சர்வ சகஜமாக இடது கையில் எழுதுவாங்க. அவங்களுக்கு இடது கை பழக்கம்ங்கிறது ஒன்றும் தவறு அல்ல அப்படிங்கிற மாதிரி. இந்த இடது கை பழக்கம் எழுதுறவங்க என்ன மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் ஏற்படுத்திருப்பாங்கன்னா, அவங்க ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அடாப்ட் பண்ணிக்குவாங்க. எந்த ஒரு சூழ்நிலைக்கு போனாலும் அவங்களால அனுசரிச்சுக்க முடியும். மற்றவர்களை விட அவங்களுக்கு இந்த படைப்பு திறன் அதிகமாக இருக்கும். இடது கை பழக்கம் உள்ளவர்கள் இரண்டு கைகளாலும் செய்கிற அந்த பழக்கத்தை எளிதில் கற்றுக்கொள்ளலாம். இப்ப இடது கை பழக்கம் மட்டும் இல்லாம வலது கையிலையும் ரெண்டையும் சரிசமமா கையாளுறது அப்படின்னா அதுக்கு பேரு ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ்னு பேரு ஆங்கிலத்தில். அவங்க இடது கையிலையும் எழுதுவாங்க, வலது கையிலையும் எழுதுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இப்ப நாம கூட இடது கையில எழுதலாம், ஆனா வலது கை மாதிரி அது சகஜமா வராது. ஸ்லோவா எழுதுவோம், அந்த அளவுக்கு அழகா வராது, தெளிவா இருக்காது.